சார்பில் வருகை தந்திருக்கும் செயல் அலுவலர் வே. சங்கர் ஐயா அவர்களையும் அவருடன் இணைந்து பணியாற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளையும், தொண்டை மண்டல ராஜராஜ சோழன் மகாத்மா காந்தி அறக்கட்டளையின் துணைத் தலைவருமான திரு SRB Benz Pandian அவர்களையும், ஆற்காடு நகராட்சியின் வரலாற்று பொன்னேட்டில் நகரமன்ற தலைவராக தன் பெயரை பதித்த அன்பு அண்ணியார் திருமதி SRB தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்களையும், ராஜராஜ சோழனின் போர்ப்படை தளபதி வந்தியத்தேவன் திரு SRB துரை அவர்களையும், 6வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கல்வி தாரகை திருமதி SRBL Rajalakshmi துரை அவர்களையும், எங்கள் பகுதி மக்களுக்கும் மக்கள் பணிகளுக்கும் தன்னை அர்ப்பணித்த நாட்டாண்மை அன்பு தந்தை திரு SRB Pandurangan அவர்களையும், கைலாசநாதரின் அன்புக்கு பாத்திரமான அன்பு தம்பி முரளி அவர்களையும், அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் தெருவாசிகள் மற்றும் அனைத்து ஆன்மீக பெரியோர்களையும் கைலாசநாதர் திருக்கோவில் அறங்காவலர் குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். சுமார் 850 ஆண்டுகளுக்கு முன் சம்புவரையர் அவர்களால் கட்டப்பட்டு சித்தர் பெருமக்களால் வழிபடப்பட்டு வந்த சீரும் சிறப்பும் வாய்ந்த இத்திருக்கோவிலுக்கு என்னை தொண்டு செய்ய வாய்ப்பளித்து அறங்காவலர் குழு தலைவராக நியமித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மக்கள் பணியும் மகேசன் பணியும் இரு கண்களாக கொண்டு எண்ணிலடங்கா கோயில் திருப்பணிகளையும் குடமுழுக்குகளையும் செய்வித்த அன்பு அண்ணன் SRB Benz Pandian அவர்களும் ஆன்மீக செம்மல் திரு ஜே லட்சுமணன் ஐயா அவர்களும் இணைந்து இத்திருக்கோவிலுக்கு ராஜகோபுரம் மற்றும் இதர திருப்பணிகள் செய்து தரும்படி திருவாசிகள் மற்றும் பக்தர்கள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
முதலே வச்சுட்டு ஆப்பு.